கிருஷ்ணரின் தந்திரமும் கடோத்கஜனின் வருகையும். மகாபாரத யுத்தத்தின் பத்தாம் நாள் கௌரவர்களின் தரப்பில் சண்டையிட்ட பீஷ்மர் கொல்லப்பட்டு பாண்டவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய அச்சுறுத்தல் அகற்றப்பட்டது. அடுத்ததாக பாண்டவர்களின் வெற்றிக்கு தடையாக இருக்கும் அச்சுறுத்தல்கள் துரோணரும் கர்ணனும் கர்ணனிடம் இருக்கும் வாசவி சக்தி அஸ்திரமும் தான். கர்ணன் தன்னிடம் இருக்கும் வாசவி அஸ்திரத்தை பயன்படுத்தினால் அர்ஜுனன் நிச்சயமாக இறந்து விடுவான். கிருஷ்ண பகவானால் கூட அர்ஜுனனை காப்பாற்ற முடியாது. ஒருவேளை அர்ஜுனன் இறந்துவிட்டால் பாண்டவர்களின் தோல்வியும் கௌரவர்களின் வெற்றியும் தடுக்கப்பட முடியாத பெரிய நிகழ்வாக இருக்கும். அதனால் பாண்டவர்களுக்கு இருக்கும் மேலும் இரண்டு அச்சுறுத்தல்களை அழிக்க முடிவு செய்தார் கிருஷ்ண பகவான். தனக்கு வித்தையை கற்றுத்தந்த தன் குருவை அர்ஜுனன் நிச்சயம் கொல்ல மாட்டான். அதோடு துரோணரை கொல்வதற்காகவே பிறப்பெடுத்த திருஷ்டத்யும்னன் பாண்டவர்கள் தரப்பில் இருந்தான். அதனால் முதலில் கர்ணனிடம் இருக்கும் வாசவி சக்தி என்ற அச்சுறுத்தலை அழிப்பதில் தன் முழு கவனத்தையும் செலுத்தினார் கிருஷ்ணர். வாசவி சக்தி அஸ்திரத்திலிருந்து அர்ஜுனனை